Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. நீங்க ஹிந்தில பேசணும்னு நினைச்சீங்கன்னா படிச்சுட்டே இருக்கிறது மட்டும் பத்தாது, பேச ஸ்டார்ட் பண்ணணும், பேசி ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்களுக்கு அந்த ப்ராக்டிஸை கொடுக்கறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோல 25 ஹிந்தி சென்டென்சஸ் படிக்க போறோம். ஒவ்வொரு சென்டென்ஸ் படிக்கும் போதும் ஒவ்வொரு வார்த்தைக்கான அர்த்தமா நான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அப்புறம் அந்த சென்டென்ஸை எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஒரு 5 செகண்ட் டு 10 செகண்ட் டைம் கொடுக்குறேன். அந்த டைம்ல நீங்க அதே சென்டென்ஸை வாய் விட்டு ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க. திரும்பவும் சொல்றேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வாய் விட்டு ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு நல்ல ஃப்ளூயன்சி கிடைக்கும். அதனால ஒவ்வொரு சென்டென்ஸையும் வாய் விட்டு சத்தமா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இப்போ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், யார் நீங்க எல்லாம்? யார் நீங்க? நிறைய பேர் இருக்கும்போது யார் நீங்க எல்லாரும் அப்படின்னு கேட்போம் இல்லையா? ஹிந்தில கோனே ஆப் லோக், கோனே ஆப் லோக். கோனேனா யாரு, ஆப் லோக்னா நீங்க எல்லாரும், ஆப்னா நீங்க, ஆப் லோக் அப்படின்னா அங்க நிறைய பேர் இருக்காங்கிறத குறிச்சிரும். ஆப் லோக் அப்படின்னா நீங்க எல்லாரும். கோனே ஆப் லோக், இது அப்படியே ஆக்சுவலி மாத்தியும் சொல்லலாம். ஆப் லோக் கோன் ஹே அப்படியும் சொல்லலாம். கோனே ஆப் லோக் அப்படின்னு சொல்லலாம். தமிழ் மாதிரியே தான் இந்த வார்த்தைகளை மாத்தி போட முடியும். நம்ம எப்படி செய்யறோம்னா கோனே ஆப் லோக் அப்படின்னு கேட்க போறோம். யார நீங்க எல்லாம்? கோனே ஆப் லோக், கோன் ஹே ஆப் லோக். உச்சரிப்புகளை கவனிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்க. கோனே ஆப் லோக். இப்போ உங்க டர்ன். Very good. வாய் விட்டு சத்தமா சொல்லியிருப்பீங்கன்னு நம்புறேன். அடுத்த சென்டென்ஸ் போலாம். உள்ள எப்படி வந்தீங்க? அந்தர் கேசே ஆயே. அந்தர்னா உள்ள, கேசேனா எப்படி, ஆயே அப்படின்னா வந்தீங்க. அந்தர் கேசே ஆயே, உள்ள எப்படி வந்தீங்க? அந்தர் கேசே ஆயே. இப்போ உங்களோட turn. Very good. Next sentence போயிடலாம். வேகமா படிக்க படிக்க நீங்களும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. அடுத்தது, எனக்கு உங்களை தெரியும். எனக்கு உங்களை தெரியும். மே ஆப்கோ ஜான்தி ஹூ. மே ஆப்கோ ஜான்தி ஹூ. வீடியோ பாக்குறவங்க ஒரு மேலா இருக்கீங்க, ஒரு ஆணா இருக்கீங்கன்னா இந்த இடத்துல ஜான்தா ஹூன்னு மாத்திக்கங்க. இது ஜான்தி ஹூ அப்படின்னு இருக்கிறது ஒரு பெண் சொல்ல வேண்டிய சென்டென்ஸ். ஆண் சொல்லும் போது ஜான்தா ஹூன்னு மாறிடும். மேனா நான், ஆப்கோனா உங்களை, ஜான்தி ஹூன்னா அறிவேன் அப்படின்னு அர்த்தம். எனக்கு உங்களை முன்னாடியே தெரியும், எனக்கு உங்களை தெரியும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இதுக்கெல்லாம் மாலும் ஹே, பத்தா ஹே அப்படிங்கிற வார்த்தைகளும் இருக்கு. ஆனா இந்த ஜான்தி ஹூன்றது அதிகமா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. மே ஆப்கோ ஜான்தி ஹூ அல்லது மே ஆப்கோ ஜான்தா ஹூ. இப்போ உங்க ஜெண்டருக்கு ஏத்த மாதிரி இதை ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணுங்க. Very good. So மேலெல்லாம் மே ஆப்கோ ஜான்தா ஹூ சொல்லியிருந்திருக்கணும். ஃபீமேல் என்ன செய்யணும்? மே ஆப்கோ ஜான்தி ஹூ சொல்லியிருக்கணும். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், என்ன அடையாளம் தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு முஜே நை பேச்சானா அப்படின்னு கேட்கணும். முஜேனா என்னை, முஜேங்கிற வார்த்தைக்கு என்னை, எனக்கு ரெண்டு அர்த்தமுமே இருக்கு. இந்த இடத்துல என்னை, முஜே பேச்சானா அப்படின்னா அடையாளம் தெரிஞ்சிச்சான்னு அர்த்தம். நை பேச்சானா அப்படின்னா அடையாளம் தெரியலையான்னு அர்த்தம். பெஹச்சானா, பெஹச்சானா அப்படின்னா அடையாளம் கண்டுபிடிக்கிறது. நஹி பெஹச்சானா தெரியலையா, அடையாளம் தெரியலையா. முஜே நஹி பெஹச்சானா. இன்னொரு வாட்டி சொல்றேன், அடுத்து நீங்க சொல்லணும். முஜே நஹி பெஹச்சானா. இப்போ உங்க டர்ன். குட். அர்த்தத்தோட சேர்த்து ஞாபகம் வச்சுட்டே வாங்க. அடுத்தது பார்க்கலாம். உடல் நலம் சரி ஆகிடுச்சு. தபியத் டீக் ஹோ கயி. தபியத் டீக் ஹோ கயி. தபியத்னா ஹெல்த், உடல் நலம், உடல் நிலை. டீக்னா சரி. ஹோகயா ஹோகயி எல்லாம் சொல்லும் போது ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஆயிடுச்சு, சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்றதுக்கு டீக் ஹோகயி. இங்க ஏன் ஹோகயி போட்டிருக்கீங்க, ஒரு பொண்ணு சொல்றதுனாலயா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. ஆண் பெண் ரெண்டு பேர் சொல்லும் போதுமே ஹோகயி தான் சொல்லணும். காரணம் என்னன்னா தபியத் உடல்நிலை அப்படிங்கிறது ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் பால் வார்த்தை, ஒரு ஃபெமினைன் வேர்ட். அதனாலதான் நம்ம தபியத் டீக் ஹோகயி அப்படின்னு சொல்லுவோம். இது முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க. இல்ல எனக்கு இது ஞாபகம் வர மாட்டேங்குது, ஹோகயான்னு தெரியாம சொல்லிடுறேன் அப்படின்னா பரவாயில்ல, அதை அப்படியே விட்டுறலாம், அப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா பர்ஃபெக்டா இருக்கணும்னா ஹோகயின்னு சொன்னா நல்லது. இன்னொரு வாட்டி சொல்லி காமிக்கிறேன். ஹெல்த் சரியாயிடுச்சு, தபியத் டீக் ஹோகயி. தபியத் டீக் ஹோகயி. நீங்க இப்ப சொல்லி காமிங்க. Very good. அடுத்த சென்டென்ஸ், என்னோட அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க. என்னோட அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்த பத்தி பேசும்போது என்னோட அம்மா இப்படிதான் எப்பயும் சொல்லுவாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? இத ஹிந்தில மேரி மா ஹமேஷா கேத்தி ஹே. மேரி மா ஹமேஷா கேத்தி ஹே. இந்த சென்டென்ஸ் எப்பவுமே மாற போறது இல்ல. ஆணுக்கு ஒரு மாதிரி பெண்ணுக்கு ஒரு மாதிரி மாற போறது இல்ல. Because இங்க யாரை பத்தி பேசுறோம்? அம்மாவை பத்தி பேசுறோம். அம்மாவுடைய ஜெண்டர் ஃபீமேல், அதனால நம்ம எல்லா இடத்துலயும் இ சவுண்ட்ஸ் யூஸ் பண்றோம். மேரி மா என்னுடைய அம்மா, ஹமேஷா எப்பவுமே, கஹதி ஹே இந்த வார்த்தையை உச்சரிக்கிறது எப்படின்னு பாருங்க. கஹ்தி ஹேன்னு சொல்லாதீங்க. ஆக்சுவலி எழுதியிருக்கிறத வாசிச்சா கஹ் தான் வரும். ஆனா சொல்லும் போது கெஹ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி உச்சரிப்புகள் மாத்த மாத்த நம்ம ஒரு நேட்டிவ் ஹிந்தி ஸ்பீக்கர் மாதிரியே ஈஸியா பேசிடலாம். மேரி மா ஹமேஷா கஹதி ஹே. மேரி மா என்னுடைய அம்மா, ஹமேஷா எப்பவுமே, கஹதி ஹே சொல்லுவாங்க. இன்னும் ஒரு வாட்டி சொல்றேன், இப்போ உங்க டர்ன் வந்துரும். மேரி மா ஹமேஷா கஹதி ஹே. உங்களோட டர்ன். Very nice. பொறுமையா சொல்லுங்க, டைம் எடுத்து 2-3 வாட்டி கூட சொல்லி பாருங்க. சூப்பர். அடுத்த சென்டென்ஸ், நான் சொல்றத கேளுங்க, இல்லனா என் பேச்ச கேளுங்க. இது எப்படி சொல்லலாம்? மேரி பாத் மானியே. மேரி பாத் மானியே. மேரி பாத் மானியே. என்னுடைய பேச்சு அப்படிங்கிறது தான் மேரி பாத். இதுவும் மேரி பாத்னு தான் வரும். எப்படி நம்ம அம்மாக்காக மேரி மான்னு சொல்றோமோ அதே மாதிரி பாத் அப்படிங்கிற வார்த்தையும் பெண் பால் வார்த்தை. சோ மேரி பாத்ன்னு தான் சொல்லணும். அம்மா எப்படி பெண்ணுன்னோட நம்ம மேரி மான்னு சொன்னோம், அதே மாதிரி பாத் ஒரு பெண் வார்த்தை, அதனால மேரி பாத் தான் சொல்லணும். மானியே அப்படின்னா கேளுங்க, அக்செப்ட் பண்ணிக்கோங்கன்னு அர்த்தம். மேரி பாத் மானியே. மேரி பாத் மானியே. இப்ப நீங்க சொல்லி காமிங்க சவுண்டா. நைஸ். அடுத்த சென்டென்ஸ் போகலாம். தானாக அசைகிறது, தானாவே ஆடுது. இப்போ ஒரு ஜன்னல் இருக்கு, இல்ல ஒரு சேர் இருக்கு, தானாவே ஆடுது. அதை க்ளோஸ் பண்ணுங்க, அதை நிப்பாட்டி வைங்க, நகர்த்தி வைங்க. சோ தானாவே அசைகிறது இல்ல தானாகவே ஆடுகிறது. இது எப்படி சொல்றதுன்னா அப்னே ஆப் ஹில் ரஹா ஹே. அப்னே ஆப் ஹில் ரஹா ஹே. அப்னே ஆப் இந்த ரெண்டு வார்த்தையும் சேர்த்தா தான் தானாகவே அப்படின்னு அர்த்தம் வரும். அப்னே ஆப் தானாகவே, ஹில் ரஹா ஹே அப்படின்னா ஆடுகிறது அல்லது அசைகிறதுன்னு வரும். ஹில் ரஹா ஹே. அப்னே ஆப் ஹில் ரஹா ஹே. இதை நிறைய பேர் எழுதிக்கிறதுக்கான டைமும் கேட்டிருந்தீங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோவா சொல்றேன், திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்றேன். அதுக்கு மேலேயும் எழுதணுங்கும் போது பாஸ் போட்டுட்டு வீடியோவை பாஸ் பண்ணிட்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் ப்ளே பண்ணி அடுத்த வார்த்தைக்கோ இல்லை நீங்க ப்ராக்டிஸ் பண்றதுக்கோ நீங்க கண்டினியூ பண்ணிக்கலாம். அப்னே ஆப் ஹில் ரஹா ஹே. இதே நீங்க அப்படியே சொல்லி காமிங்க. Very nice. Next sentence, எங்க கூடவே இரு. எங்க கூடவே இரு. ஹமாரே சாத் ஹி ரஹோ.
ஹமாரே சாத் ஹி ரஹோ. ஹமாரே சாத் அப்படின்னா எங்க கூட. இந்த ஹி போடுறதுனால ஒரு அழுத்தத்தை கொண்டு வந்துரும். எங்க கூடயேன்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஏக்காக இந்த ஹீய போடுற மாதிரி இருக்கும். ஹமாரே சாத் ஹி, இரு, தங்கு இதெல்லாம் சொல்றதுக்கு ரஹோ. ஹமாரே சாத் ஹி ரஹோ, எங்க கூடவே இரு. இப்போ நீங்க சொல்லி காமிங்க. சூப்பர். அடுத்த சென்டென்ஸ் கொஞ்சம் பெருசு, கவனிச்சுக்கோங்க. சாரி, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே எப்படின்னு போட்டிருக்கேன். ஆனா ஆக்சுவலி அது இப்படி. இப்படி பேசுவதற்கு எப்படி தைரியம் வந்தது, இந்த மாதிரி பேசுறதுக்கு தைரியம் எப்படி வந்துச்சு உனக்கு அப்படின்னு கேக்குறதுக்கு ஐசே போல்னே கா ஹிம்மத் கேசா ஹுவா. ஐசே இப்படி, போல்னே கா பேசுவதற்கான, ஹிம்மத் தைரியம், கேசா ஹுவா எப்படி வந்துச்சு, எப்படி ஆச்சு உனக்கு. ஐசே போல்னே கா இப்படி, போல்னா பேசுவது, ஐசேனா இப்படி, ஐசே போல்னே கா இப்படி பேசுவதற்கான, ஹிம்மத் தைரியம். இந்த வார்த்தையெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஹிம்மத்னா தைரியம்னா நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப தைரியமான பையன்னு சொல்ற அளவுக்கு அந்த மாதிரி தைரியம் கிடையாது. அசட்டு தைரியம் சொல்லுவோம் இல்லையா, தேவையில்லாத தைரியம், அதுதான் இந்த ஹிம்மத் சொல்லுவாங்க. கேசா ஹுவா அப்படின்னா எப்படியாச்சு. ऐसे बोलने का हिम्मत कैसा हुआ, ऐसे बोलने का हिम्मत कैसा हुआ. ஒரு வாட்டி பொறுமையா இது அப்படியே ரிப்பீட் பண்ணுங்க. இன்னொரு வாட்டி கூட சொல்றேன். ஐசே போல்னே கா ஹிம்மத் கேசா ஹுவா. இப்போ உங்க டர்ன், பார்த்து பொறுமையா சொல்லுங்க. Very nice. Next sentence போலாம். அப்பா என்ன ரொம்ப திட்டினாரு. பாப்பா நே முஜே बहुत டான்ட் தியா. பாப்பா நே அப்பா, இந்த கடந்த காலத்தை பத்தி பேசும்போது நம்ம பாப்பாவோட நிப்பாட்டாம பாப்பா நே சேர்க்கணும். மித்தபடி நேக்கு எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. அது பாஸ்ட் டென்ஸை குறிக்குது, கடந்த கால சென்டென்ஸ் அப்படிங்கறத தெரியப்படுத்துறதுக்காக அந்த நே. முஜே என்னை, பஹுத் ரொம்ப, டான்ட் தியா திட்டிவிட்டார். பாப்பா நே முஜே அப்பா என்னை, பஹுத் ரொம்ப, டான்ட் தியா திட்டிவிட்டார். இப்போ ஃபுல்லா ஒரு வாட்டி சொல்றேன். பாப்பா நே முஜே பஹுத் டான்ட் தியா. இப்போ நீங்க இதே மாதிரி சொல்லுங்க. Very good. Next sentence போறோம். நீ ஏன் எனக்கு முன்னாடியே சொல்லல? நீ ஏன் எனக்கு முன்னாடியே சொல்லல, இல்லனா நீ முன்னாடியே ஏன் சொல்லல? தும்னே பெஹ்லே கியூ நஹி பத்தாயா. தும்னே பார்க்க பெரிய சென்டென்ஸ் மாதிரி தெரியும், ஆனா வார்த்தை வார்த்தையா படிக்கும்போது இவ்ளோ ஈஸி ஆயிரும். தும்னே நீ, பெஹ்லே முன்னாடி, கியூ ஏன், பத்தாயானா சொன்னாய், நஹி பத்தாயா சொல்லல. தும்னே பெஹலே கியூ நஹி பத்தாயா? தும்னே பெஹலே கியூ நஹி பத்தாயா? இன்னொரு வாட்டி சொல்றேன், கவனிச்சுக்கோங்க. பார்த்து தான் அடுத்து சொல்ல போறீங்க, ஆனா வாய் விட்டு சொல்லணும். தும்னே பெஹலே கியூ நஹி பத்தாயா? கொஞ்சம் ஃபாஸ்டா நீங்க சொல்ல ட்ரை பண்ணுங்க. Very good. Next sentence. இவ்வளவு நேரம் ஏன் எடுக்கிறது? இவ்ளோ நேரம் ஏன் ஆகுது? இவ்ளோ நேரம் ஏன் எடுக்குது? ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கோ இல்ல ஒருத்தர் வர்றதுக்கோ இவ்ளோ நேரம் ஏன் ஆகுது அப்படின்னு கேட்கணும்னா, இத்னா சமய கியூ லக்தா ஹே? இத்னா சமய கியூ லக்தா ஹே? இத்னானா இவ்வளவு. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் கித்னானா எவ்வளவுன்னு. இத்னானா இவ்வளவு. இத்னா சமய இவ்ளோ நேரம், கியூ ஏன், லக்தா ஹே எடுக்குது. இத்னா சமய கியூ லக்தா ஹே? இன்னொரு வாட்டி சொல்றேன், அடுத்தது நீங்க. இத்னா சமய கியூ லக்தா ஹே? இப்ப நீங்க சொல்லி காமிங்க. Very good. Next sentence. நீ எனக்கு சொல்லி கொடுக்காத, நீ எனக்கு கத்து கொடுக்காத. எப்படி பேசணும்னு, எப்படி நடக்கணும்னு நீ எனக்கு கத்து கொடுக்காதன்னு நிறைய நேரம் நிறைய பேர் சொல்றத பார்ப்போம். தும் முஜே மத் சிகாவோ. தும் முஜே மத் சிகாவோ. தும்னா நீ, முஜேனா எனக்கு. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, முஜேக்கு எனக்குன்ற அர்த்தமும் இருக்கு, என்னைங்கிற அர்த்தமும் இருக்கு. ஒவ்வொரு நேரம் அது மாறி மாறி யூஸ் பண்ணிப்போம். எனக்குங்கிற இடத்துலயும் முஜேவை தான் போட்டிருக்கோம். தும் நீ, எனக்கு, முஜே, சிக்காவோன்னா சொல்லிக் கொடு, மத் சிக்காவோ அப்படின்னா சொல்லிக் கொடுக்காத. தும் முஜே மத் சிக்காவோ, தும் முஜே மத் சிக்காவோ. இதே மாதிரி நீங்க ஒரு வாட்டி சொல்லிருங்க. Very good. Next sentence. என்ன நிலைமை ஆக்கி வச்சிருக்கீங்க? என்ன நிலைமையா மாத்தி வச்சிருக்கீங்க, ஆக்கி வச்சிருக்கீங்க? கியா ஹால் பனாக்கே ரக்கே ஹே? கியா ஹால் பனாக்கே ரக்கே ஹே? கியானா என்ன, ஹால்னா நிலைமை. என்ன நிலைமை, பனாக்கே மாத்தி ஆக்கி, அத ஒரு நிலைமையை உருவாக்கி, ரக்கே ஹே வைத்திருக்கீங்க. கியா ஹால் பனாக்கே ரக்கே ஹே? கியா ஹால் பனாக்கே ரக்கே ஹே? எனக்கு புரியுது, ஃபர்ஸ்ட் டைம் சொல்றீங்க, இப்பதான் பிகினரா இருக்கீங்க, கத்துக்கிறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். பொறுமையா சொல்லி பாருங்க. கியா ஹால் பனாக்கே ரக்கே ஹே. இப்போ உங்களோட டர்ன்.
சூப்பர். வரலனா இன்னொரு வாட்டி கூட ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பாஸ் பண்ணிட்டு இன்னும் 2 முறை சொல்லி அதே மாதிரி சில புது வார்த்தைகள் வருது. ஹால் அப்படிங்கிற வார்த்தை இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிறேன், ரக் அப்படிங்கிற வார்த்தை இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிறேன்னா நிறைய முறை இதை சொல்லி சொல்லி பார்க்கணும், இல்லை எழுதி வச்சிடுறது பெட்டர். நெக்ஸ்ட் ஒன், லைட் ஏன் ஆன் பண்ணியே வச்சிருக்கீங்க? லைட் ஏன் ஆன் பண்ணியே வச்சிருக்கீங்க? லைட் கியூ சாலு கர்கே ரக்கா ஹே? லைட் கியூ சாலு கர்கே ரக்கா ஹே? லைட்டுக்கு லைட்டே சொல்லிட்டோம். ஏன்னா கியூ, ஆன் பண்றது சாலு கர்னு சொல்லுவோம். சாலு கர்கே அப்படின்னா ஆன் பண்ணியே, ரக்கா ஹே வச்சிருக்கீங்க. ரக் அப்படின்னா வைத்திருப்பது. சோ ரக்கா ஹேனா வச்சிருக்கீங்க. லைட் கியூ சாலு கர்கே ரக்கா ஹே? லைட் கியூ சாலு கர்கே ரக்கா ஹே? இதே மாதிரி பொறுமையா சொல்லுங்க. சூப்பர். அடுத்த சென்டென்ஸ், வெறும் ஒரு நாள் நான் வீட்ல இல்ல. பஸ் ஏக் தின் மே கர் பே நஹி தி, இல்ல கர் பே நஹி தா. தா இல்ல தி, இதை எதை டிபெண்ட் பண்ணியிருக்குன்னா நீங்க ஆணா பெண்ணாங்கிறத பொறுத்து இருக்குது. இந்த வீடியோவை பாக்குற ஆண்கள் என்ன செய்யணும்? தா யூஸ் பண்ணணும் கடைசியில. பெண்கள் என்ன செய்யணும்? தி யூஸ் பண்ணணும். பஸ் ஏக் தின், ஜஸ்ட் ஒரு நாள். பஸ் ஏக் தின், மே நானு, கர்பே வீட்ல, நஹி தா இல்ல. பஸ் ஏக் தின் மே கர் பே நஹி தா. பஸ் ஏக் தின் மே கர் பே நஹி தி. ஆண்கள் பெண்கள்னு இதை மாத்திக்கணும். இந்த சென்டென்ஸ் அப்படிதான் வரும். இதை ஒரு வாட்டி நீங்க வாய் விட்டு பிராக்டிஸ் பண்ணிக்க போறீங்க. ஸ்டார்ட் பண்ணலாம். குட். அடுத்தது, உங்களோட போனை சைலண்ட்ல வைக்காதீங்க. உங்களோட போனை சைலண்ட்ல வைக்காதீங்க. அப்படின்னா போன் சைலண்ட் பே மத் ரக்னா. அப்னா போன் சைலண்ட் பே மத் ரக்னா. அப்படின்னா போன்னா தன்னுடைய போனை, சைலண்ட் பே அப்படின்னா சைலண்ட்ல, ரக்னா அப்படின்னா வைக்கவும், மத் ரக்னானா வைக்க வேண்டாம். அப்னா போன் சைலண்ட் பே மத் ரக்னா. அப்னா போன் சைலண்ட் பே மத் ரக்னா. இதே மாதிரி நீங்க சொல்லுங்க. குட். சொல்லிருப்பீங்க நம்புறேன். இன்னொரு வாட்டி கூட சொல்லி ட்ரை பண்ணிக்கலாம்.
Very nice. அடுத்த சென்டென்ஸ் போலாம். நீ தெரிஞ்சே பண்ணிட்டு இருக்க சொல்லுவோம் இல்லையா? நீ தெரியாம ஒண்ணும் பண்ணல, நீ வேணும்னே பண்ற, நீ தெரிஞ்சே பண்ற. தும் ஜான் பூஜ் கே கர் ரஹே ஹோ. தும் ஜான் பூஜ் கே கர் ரஹே ஹோ. தும்னா நீ, ஜான் பூஜ் கேனா தெரிஞ்சே, வேணும்னே, கர் ரஹே ஹோ செஞ்சிட்டு இருக்க. தும் ஜான் பூஜ் கே கர் ரஹே ஹோ, நீ வேணும்னே பண்ணிட்டு இருக்க. உங்களோட டர்ன், நீங்க சொல்லி காமிங்க. Very good. அடுத்தது காத்தால அமர்ந்திருக்கும், காத்துல அணைஞ்சு போயிருக்கும், ஏதோ விளக்கோ கேண்டிலோ காத்துல அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லணும்னா ஹவா சே புஜ் கயா ஹோகா. ஹவா சே காத்துனால, ஹவானா காத்து, ஹவா சே அப்படின்னா காத்துனால, புஜ் கயா அப்படின்னா அணைஞ்சு போயிடுறது, புஜ் கயானா அணைஞ்சு போயிடுறது. நிறைய புது வார்த்தைகள் இந்த வீடியோல கத்துட்டு இருக்கோம், எழுதி வச்சுட்டே வாங்க. புஜ் கயா அப்படின்னா அணைஞ்சு போயிடுறது, புஜ் கயா ஹோகா அப்படின்னா அணைஞ்சு போய் இருக்கும், அணைஞ்சு போய் இருக்கும். ஹவா சே புஜ் கயா ஹோகா, ஹவா சே புஜ் கயா ஹோகா. உங்க டர்ன். குட். நீங்க சொல்லி பார்க்க பார்க்க உங்களுக்கே தெரியாம இந்த வார்த்தைகள் எல்லாம் உங்க மைண்ட்ல நின்றும். அதனாலதான் வாய் விட்டு பிராக்டிஸ் பண்றது. இத தொடர்ந்து பண்ணுங்க. அடுத்த சென்டென்ஸ், பட்டாசு வெடி, பட்டாக்கே ஜலாவோ. பட்டாக்கே ஜலாவோ. பட்டாக்கேனா பட்டாசு, ஒரே மாதிரி தெரியும் ஓரளவு. பட்டாசு பட்டாக்கே, வெடின்னு சொல்லணும்னா ஜலாவோ, பட்டாக்கே ஜலாவோ. நீங்க சொல்லி காமிங்க. குட். ஒரு சின்ன சென்டென்ஸ், பட்டாக்கே ஜலாவோ. அந்தஸ்து பத்தி பேசாத, அந்தஸ்து பத்தி பேசாத. அந்தஸ்து இந்த வார்த்தையெல்லாம் என்னதான் சொல்லுவாங்கன்னு யோசிச்சிருந்திருக்கலாம். இதுக்கான வார்த்தை ஔகாத். ஔகாத் கி பாத் மத் கரோ. ஔகாத் கி பாத் மத் கரோ. ஔகாத் அதாவது அந்தஸ்து பத்தி பேசாத. ஔகாத்னா அந்தஸ்து, கி பாத் மத் கரோனா பேசாத, அதை பற்றி பேசாத. ஔகாத் கி பாத் மத் கரோ, ஔகாத் கி பாத் மத் கரோ. இப்ப நீங்க சொல்லி காமிங்க. குட். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பார்க்கலாம். கோலத்தை ஏன் அழிச்ச, ஏன் அழிச்சிட்ட, கோலத்தை ஏன் அழிச்சிட்ட. கியூ ரங்கோலி மிட்டாயா. கியூனா ஏன், ரங்கோலினா கோலம். நம்ம ஊர்லயுமே இதை யூஸ் பண்ணுவோம். ரங்கோலி அப்படின்னா கோலம், மிட்டாயா அப்படின்னா அழைச்சிட்ட. மிட்டாயி, மிட்டாயி அப்படின்னா அது ஸ்வீட், அது வந்து வேற ஒரு ஸ்பெல்லிங் வரும். அண்ட் அந்த டாவை வந்து அழுத்தியும் சொல்லுவாங்க, மிட்டாயி அப்படின்பாங்க. இது மிட்டாயா, மிட்டாயானா அழைக்கிறது.
சோ இந்த சென்டென்ஸ் இன்னொரு வாட்டி சொல்றேன். கியூ ரங்கோலி மிட்டாயா. கியூனா ஏன், ரங்கோலினா கோலம், மிட்டாயானா அழிச்சிட்ட. நீங்க இதே கேள்வியை ஒரு வாட்டி கேட்டு பாருங்க. Very nice. அடுத்த சென்டென்ஸ் போலாம். சரியாக பிடி. டீக் சே பக்கடோ. டீக் சே பக்கடோ. டீக் சேனா சரியாக, பக்கடோனா பிடி. டீக் சே பக்கடோ. நீங்க ஒரு வாட்டி சொல்லி காமிங்க. குட். பார்த்து விழுந்துடாம, கையில ஒரு முக்கியமான பொருள் கொடுக்குறோம், பார்த்து பார்த்து கவனமா விழுந்துடாம அப்படின்னு நிறைய வார்த்தைகள் சொல்லுவோம். ஹிந்தில எதை அதிகமா சொல்றாங்கன்னா தியான் ரக்னா கிர்னா ஜாயே. தியான் ரக்னா கிர்னா ஜாயே. தியான்னா கவனம், ரக்னானா வைக்கவும். கவனத்தை வை, அந்த பொருள் மேல கவனம் செலுத்து, அந்த கவனத்தை கொடு அப்படிங்கறதான் அர்த்தம். தியான் ரக்னா கிர்னா ஜாயே, விழுந்துட வேண்டாம், அத விழுக விட்டுறாதே அப்படிங்கறதுதான் கிர்னா ஜாயே. தியான் ரக்னா கிர்னா ஜாயே. இத அதே மாதிரியே இப்படியே நிறைய பேரு ஒரு வார்த்தை கூட மாறாம அப்படியே சொல்லுவாங்க. சோ நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா எப்பயாவது ஒரு முக்கியமான பொருளை கொடுக்கும்போது, யார் கையிலயோ கொடுக்கும்போது கிர்னா ஜாயே அப்படி மட்டுமே சொல்லலாம். விழுக வச்சிட வேண்டாம், அதை கீழே விட்டுற வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்துரும். கிர்னா ஜாயே, தியான் ரக்னா கிர்னா ஜாயே. நீங்க ஒரு வாட்டி சொல்லி காமிச்சிருங்க. Very good. இதோட நம்ம பிராக்டிஸ் செஷன் முடிஞ்சது. இந்த 25 சென்டென்ஸ்ல நிறைய புது வார்த்தைகள் கத்துட்டு இருந்திருப்பீங்க. சின்ன சின்ன வாக்கியங்களும் கொடுத்திருந்தேன், பெரிய வாக்கியங்களும் கொடுத்திருந்தேன். ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி நீங்க பேசி பழகும் போது நல்ல உச்சரிப்புகள் டெவலப் ஆகும். இதுல தெரியாத வார்த்தைகள் எல்லாம் மறந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கட்டாயமா அது மறக்க தான் செய்யும். அதனால என்ன பண்ணிக்கணும், நீங்க கொஞ்சம் சீரியஸா படிக்கிறீங்க அப்படின்னா எழுதி வச்சுக்கோங்க. அந்த வார்த்தைகள் புதுசு புதுசா நீங்க கத்துக்க கத்துக்க எழுதி வச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா அது அப்பப்போ ரிவிஷன் பண்ணா மறக்காம இருக்கும். இந்த ப்ராக்டிஸ் பண்ற செஷன் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய ப்ராக்டிஸ் செஷன்ஸா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்ல வேணும் அப்படின்னா we want more அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இதுக்கு அப்புறம் வரக்கூடிய வீடியோஸ்ல நிறைய இந்த மாதிரியான வீடியோஸ், ப்ராக்டிஸ் பண்ற மாதிரியான வீடியோஸ் நான் நிறைய ஆட் பண்றேன். இது மட்டும் இல்லாம ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தியில பேசணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், குட்டி பசங்கள ஆரம்பிச்சு பெரியவங்க வரையிலும் யாரு ஹிந்தி பேசணும்னு நினைச்சாலும் அதுக்கு தேவையான வீடியோஸ் சின்ன சின்னதா குட்டி குட்டியா ரொம்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லாமே நம்ம சேனல்ல இருக்கு. ஸோ இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை தெரியப்படுத்துங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.